இஸ்லாமிய மார்க்கமானது மற்ற மதங்களை விட, கொள்கைகளை விட பல்வேறு வகைகளிலே சிறந்து விளங்குகின்றது. அதற்கான காரணம் இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய கொள்கைகளும் அது சொல்லக்கூடிய நல்ல அறிவுரைகளும் தான் முக்கிய பங்கு வகிக்கின்றது. இந்த உலகத்திலே மனிதன் பிறந்தது முதல் இறப்பது வரைக்கும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய அனைத்து விஷயங்களை பற்றியும் இஸ்லாமிய மார்க்கம் பேசுகிறது. அற்பமான காரியம் என்று நினைக்கக்கூடிய விஷயங்கள் கூட ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அத்தியாவசியமானது என்று சொன்னால் அதற்கான நடைமுறைகளும் வழிகாட்டுதலும் என்னவென்று இஸ்லாம் இந்த உலகத்திற்கு மனிதர்களுக்கு வழிகாட்டுதலை வழங்குகின்றது. சின்ன விஷயங்கள் என்று கூட நாம நினைப்போம், அதை கூட இஸ்லாமிய மார்க்கம் இதையெல்லாம் சொல்ல வேண்டுமா என்று நினைக்கக்கூடிய விஷயங்களை கூட மனிதனுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டுதலை தருகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு காஃபிர், ஒரு இறை மறுப்பாளரிடம் ஒரு சஹாபி இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய செய்திகளை பற்றி அவரிடம் சொல்லும் பொழுது, எங்கள் நபிகள் எங்கள் நபிமா நபி அனைத்து விஷயங்களை பற்றியும் மனிதர்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள் என்று எடுத்துரைக்கிறார். அப்ப அந்த இறை மறுப்பாளர் காஃபிர் கிண்டல் அடிக்கக்கூடிய வகையில, பரிகசிக்கக்கூடிய வகையில, உங்க இறை தூதர் மலஜலம் கழிப்பதை கூட சொல்லி தந்திருக்கிறாரா, டாய்லெட் போறதை கூட சொல்லி இதெல்லாமா சொல்லுவாரு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. கேட்ட உடனே அந்த சஹாபி சல்மான் என்று சொல்லக்கூடிய அந்த தோழர் அவர் குறிப்பிடுகிறார், ஆமா, மலம் ஜலம் கழிப்பதை கூட எங்களுடைய இறை தூதர் வழிகாட்டி இருக்கிறார். அதை எப்படி கழிக்க வேண்டும் என்று கூட, இயற்கை தேவையை ஒரு மனிதன் எப்படி நிறைவேற்ற வேண்டும் என்று கூட எங்களுக்கு வழிகாட்டி தந்திருக்கின்றார். கிப்லாவை நோக்கி முன்னோக்கி மலஜலம் கழிக்க கூடாது, மலஜலம் கழித்தால் சுத்தமாக்கி கொள்ள வேண்டும், அதற்கு நீங்க அசுத்தமான பொருட்களை கொண்டு சுத்தமாக்கி விடக்கூடாது, வலது கையால் மலஜலம் கழித்தால் சுத்தப்படுத்தக்கூடாது என்றெல்லாம் எங்களுக்கு வழிகாட்டி தந்திருக்கிறார் என்று அந்த இறை மறுப்பாளருக்கு எடுத்து சொல்லக்கூடிய வகையிலே இஸ்லாமிய மார்க்கம் ஒரு மனிதனுக்கு அனைத்து விஷயங்களை பற்றியும் வழிகாட்டுகிறது. இப்ப அந்த அடிப்படையிலே ஒரு மனிதன் ஒரு இடத்திற்கு செல்லும் பொழுது, ஒரு பகுதிக்கு செல்லும் பொழுது எப்படி அவனுடைய அணுகுமுறைகள் இருக்க வேண்டும். ஒரு வீட்டிற்கு செல்ல போ செல்கிறான், அந்த வீட்டிற்கு செல்லும் பொழுது அவன் எந்த மாதிரியான நடைமுறைகளை பேண வேண்டும். ஒரு கூட்டம் நிறைந்த ஒரு பகுதிக்கு செல்லும் பொழுது அங்கு என்ன மாதிரியான நடைமுறையை பேண வேண்டும். ஒரு மர்கஸுக்கு, ஒரு சபைக்கு செல்லும் பொழுது எப்படி அவன் நடந்து கொள்ள வேண்டும் என்றும் இஸ்லாமிய மார்க்கம் அழகிய வழிகாட்டுதலை தந்திருக்கின்றது. இது பெரும்பாலான இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய மக்களை விளங்காமல் அதில் தவறுதலாக தங்களுடைய நடவடிக்கைகளை அமைத்துக் கொள்ளக்கூடியதை பார்க்கிறோம். ஏனென்று சொன்னால் இஸ்லாம் சொல்லக்கூடிய நடைமுறைகள் அவங்களுக்கு தெளிவா தெரியல, அதை விளங்கி கொள்ளாமல் இருப்பதனால் அவர்கள் ஒரு பகுதிக்கு செல்லும் பொழுது எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று விளங்காமல் நடந்து கொள்கிறார். இது மாற்று மத மக்களே இப்படிலாம் நடக்கிறாங்களா முஸ்லிம்கள் அப்படி நினைக்கக்கூடிய வகையில் நடைமுறை அமைந்து போகிறது. அப்ப இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த வழிமுறைகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சபைக்கு, ஒரு பகுதிக்கு, மக்கள் நிறைந்த இடத்திற்கு, ஒரு வீட்டிற்கு செல்லும் பொழுது ஒரு எஸ் முஸ்லிம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ஒரு இஸ்லாமியன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை இஸ்லாம் சொல்லக்கூடிய செய்திகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே குறிப்பிடுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா ததுஹுலு புயூத்தன் ஹைர புயூத்திக்கும் ஹத்தா தஸ்தயின் தஸ்தனிசு வ துஸல்லிமு அலா அஹ்லிஹா. நம்பிக்கை கொண்டவர்களே, இறை நம்பிக்கை கொண்டவர்களே, மூமின்களே, நீங்கள் உங்கள் வீடுகள் அல்லாத வேறு வீடுகளுக்கு சென்றீர்கள் என்று சொன்னால் நீங்கள் முதலில் அனுமதி பெற பெற வேண்டும். நீங்கள் அனுமதி பெறாமல் சலாம் சொல்லாமல் அந்த வீடுகளுக்குள் நுழையாதீர்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். நம்ம நம்ம வீடு இல்லாம வேற வீட்டுக்கு போறோம். அந்த வீட்டுக்கு போகும் பொழுது அங்க முதல்ல நம்ம பெர்மிஷன் கேட்கணும், நம்ம அனுமதி பெறணும், அனுமதி பெறணும். அதற்கு அடுத்தாக சலாம் சொல்லணும். அங்க அல்லாஹ்வின் சாந்தி உங்கள் மீது உண்டாகட்டும் என்று சலாம் சொல்லிவிட்டுத்தான் அந்த வீட்டிற்குள் நுழையணும். அப்படி சொல்லாம அவங்களுடைய அனுமதி பெறாம அந்த வீட்டிற்குள் நீங்கள் நுழையக்கூடாது, அது தடுக்கப்பட்டது என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறைக்கான்ல சொல்லி காட்டுகிறான். தாலிக்கும் ஹைருல் லக்கும் லஅல்லக்கும் ததக்குரூன், இதுவே உங்களுக்கு சிறந்தது, இதனால் நீங்கள் பண்படுவீர்கள். இதுதான் ஒரு கல்ச்சர், இது ஒரு நாகரிகமான செயல்பாடு. இந்த மாதிரி நீங்கள் நடந்து கொள்வதுதான் உங்களுக்கு சிறந்தது, அதுதான் உங்களை பண்படுத்தும், உங்களுடைய நாகரிகம் உள்ள சமுதாயமா உங்களை மாற்றும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டு. அப்ப நம்ம ஒரு வீட்டுக்கு போறோம், நம்ம வீடு அல்லாம இது பல பேர்ட்டு இருக்க மாட்டாங்க. வேற வீட்டுக்கு போறோம்னு சொன்னா ஒரு பெர்மிஷன் கேட்காம உள்ள நுழைஞ்ச. மற்ற மதத்துல சில பேர் சொல்லுவாங்க, கோபத்துல சொல்லுவாங்க, திறந்த வீட்டுக்குள்ள ஏதோ நுழைஞ்ச மாதிரி உள்ள வந்துட்டேன்னு சொல்லி வந்தது விருப்பப்படாம ஏதாவது சொல்லுவாங்க. அந்த நிலைக்கு நம்ம ஆளாகிடக்கூடாது. பிற வீடுகளுக்கு நம்ம செல்றோம் என்று சொன்னால் முதல்ல வீட்டுக்கு வெளியே நின்று பெர்மிஷன் கேட்கணும், நான் உள்ள வரலாமா அப்படின்னு பெர்மிஷன் கேட்கணும். அங்கிருந்து பெர்மிஷன் நமக்கு வராமல் நம்ம உள்ள நுழையக்கூடாது. சலாம் சொல்லணும், பதில் சலாம் வராமல் நம்ம உள்ள நுழையக்கூடாது. அப்படி செய்யாமல் நம்ம திரும்ப வர்றதுதான் வந்து சிறந்தது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இன்னும் சொல்லி இன்னொரு வசனத்தை சொல்லும் பொழுது, ஃபைல்லம் தஜிது ஃபீஹா அஹதன் ஃபலா ததுஹுலுஹா ஹத்தா யூதன்ன லக்கும் ஒயின் கீழ லக்கும் இர்ஜுஹு பொர்ஜுஹு. நீங்க ஒரு இடத்துக்கு போனீங்க, அங்க நீங்க எவரையும் காணல, அந்த வீட்டுக்கு பிற வீடுகளுக்கு போறீங்க, அந்த வீட்டுல யாருமே இல்லை, நீங்க அனுமதி கேட்கறீங்க, பதில் வரல, நீங்க திரும்ப வந்துருங்க, உள்ள நுழைஞ்சிராதீங்க. சில நேரம் பதில் வரும். எப்படி வரும்? நான் பிஸியா இருக்கிறேன், இப்ப வர முடியாது, நான் வேலையில இருக்கிறேன், நான் வர முடியாது, நீங்க போயிருங்கோ. சில நேரம் பெண்கள் இருப்பாங்க, ஆண்கள் இல்லாத இடமா இருக்கும், அவங்க வேற வேலைகள்ல இருப்பாங்க, ஆம்பளை இல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அங்க நின்று ஆம்பளை இல்லையா, நான் நான் தான் வந்திருக்கிறேன், நான் அந்த வீட்டுல இருந்து வந்திருக்கிறேன், நான் உங்க இப்ப உங்க உறவினர் தான் வந்திருக்கிறேன் இப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறதுக்கு நம்ம முயற்சி பண்ணக்கூடாது. அவங்களே என்ன அடிப்படையில சொல்றாங்க, ஆம்பளை இல்லைன்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொல்றாங்கன்னு சொன்னா நாம புரிந்து கொள்ள வேண்டும், அவங்க நம்ம வர்றதை விரும்பல. நம்ம வாய்ஸை வச்சு எப்படி அவங்க தெரிஞ்சிருப்பாங்க, தெரியாம இருக்கா யாருன்னு தெரியாம இருந்து தெரிஞ்சுதான் அவங்க சொல்றாங்க. நம்ம விளங்கி கொண்டு அங்கிருந்து நம்ம திரும்பி விட வேண்டும். அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் திரும்பி விடுங்கள். உங்களுக்கு திரும்பி விடுங்கள் என்று கூறப்பட்டு விட்டால் உங்களுக்கு நீங்க போயிருங்க, இங்க வர வேண்டாம்னு சொல்லிட்டாங்கன்னு சொன்னா நீங்க திரும்பி விடுங்கள், அதுவே உங்களுக்கு பரிசுத்தமானது. ஹுவ அஸ்கா லக்கும் வல்லாஹு பிமா தஅமலூன அலீம். அதுவே உங்களுக்கு சிறந்தது, பரிசுத்தமானது. அதுதான் ஒரு பியூரான செயல், ஒரு சிறந்த செயல், நல்ல நாகரிகமான செயல். அல்லாஹ் எல்லாத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறான் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். நம்ம என்ன பண்றோம், அங்க நின்றுட்டு ஜன்னல் வழியா உத்து பார்த்துட்டு இருக்க கூடாது, அங்க நின்று நான் தான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி உள்ள நுழைஞ்சிடக்கூடாது. நாம திரும்பி வந்து விட வேண்டும் என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல ஒரு நாகரிகமான சமுதாயம் எப்படி இருக்கும், எத்தனை ஆண்டுகளுக்கு முன், ஆயிரம் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு இன்னைக்கு ஒரு நாகரிக சமுதாயம் எப்படி வாழ வேண்டும் என்பதை அல்லாஹ் ரப்புல் அன்னைக்கு நம்ம மக்களுக்கு விளக்கி காட்டுறான், அன்னைக்கே சொல்றான். எப்படிப்பட்ட ஒரு நடைமுறை பாருங்க. இதெல்லாம் மற்ற சமுதாய மக்கள் இதை பார்த்தாங்க, கேட்டாங்கன்னு சொன்னா, செய்திகளை கேட்டாங்கன்னா அவங்களே ஆச்சரியப்பட்டு போயிடுவாங்க. அந்த காலத்துல இப்படிலாம் ஒரு நடைமுறை சொல்லப்பட்டிருக்கிறான்னு சொல்லி. இப்ப அந்த அளவிற்கு ஒரு சிறந்த நடைமுறையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு வீட்டிற்கு நம்ம நுழையும் பொழுது, ஒரு வீட்டிற்கு செல்லும் பொழுது எப்படி பின்பற்ற வேண்டும் என்று விளக்கி காட்டுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நீங்க ஒரு பகுதிக்கு போறீங்க, அந்த பகுதியில வந்து அண்டை வீடு, தெரியாத வீடு, வேற இடம், அந்த இடத்துக்கு போறீங்கன்னு சொன்னா நீங்க முதல்ல சலான் சொல்லுங்க. இதுல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சலாம் சொல்லுங்கன்னு ஒரு தடவை சொல்ற மாதிரி தான் சொல்றான். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நீங்கள் மூன்று முறை சலாம் சொல்லுங்கள். நீங்க மூன்று முறை சலாம் சொன்ன பிறகும் அங்கிருந்து ரிப்ளை வரல, அவங்க வலைக்கும் சலாம்னு பதில் வரலன்னு சொன்னா நீங்க திரும்ப வந்து விடுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அவங்க அப்படித்தான் நடந்து கொள்வார்கள், நான் அப்படித்தான் நடந்து கொள்வேன் என்று சொல்லி நபி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படிதான் நடக்க சொல்லுகிறான் என்று மக்களுக்கு விளக்குவதற்காக ரசூலுல்லாஹ் இப்படிதான் நடந்தார் என்று சொல்லி அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதை பதிவு செய்கிறார்கள். அப்போ ஒரு இடத்துக்கு நம்ம போறோம்னு சொன்னா ஒரு தடவை சலான் சொல்றோம், பதில் வரலன்னு சொன்னா ரெண்டாவது தடவை சலான் சொல்றோம், பதில் வரலையா மூணாவது தடவை சலான் சொல்றோம். சில பேர் என்ன பண்ணாங்க, போய் காலிங் பில்ல அமுக்குவாங்க, ஒரு தடவை அமுக்குவாங்க, பதில் வரலன்னு சொன்னா அமுக்கிக்கிட்டே இருப்பாங்க. அந்த காலிங் பில் தேயிற வரைக்கும் அமுக்கி கடைசியில அவங்க எதுக்குடா காலிங் பில்ல வச்சு நினைக்கிற அளவுக்கு வேலை செஞ்சுட்டு வந்துருவாங்க. அப்படிலாம் பண்ணக்கூடாது. ஒரு தடவை காலிங் பில்ல அமு நம்ம சலான் சொல்றது அவங்களுக்கு ஒரு தடவை கேட்கல, நம்ம ஒரு காலிங் பில்ல ஒரு தடவை அமுக்குறோம், ஒரு பதில் இல்லை. ரெண்டாவது தடவை அமுக்குறோம், பதில் இல்லை. மூணாவது தடவை அமுக்குறோம், பதில் இல்லைன்னு சொன்னா நம்ம திரும்ப வந்துடணும். அவங்க ஏதோ வேலையில இருக்கிறாங்க, வீட்டுக்கு வெளியே செருப்பு கிடக்குது, அப்ப உள்ளதான் இருப்பாங்க, அப்ப நம்ம சொல்ற கேட்கலையா அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப அமுக்கிட்டே இருந்துடக்கூடாது. மூணு தடவை தான் நமக்கு மார்க் அனுமதிச்சிருக்குது. அதை செய்து கொண்டு நம்ம திரும்ப வந்து விடுவதுதான் சிறந்தது என்பது நம்ம விளங்கிக் கொள்ள. இது ச-, இது சம்பந்தமா ஒரு சம்-, சம்பவம் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு பிறகு நடந்திருக்குது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர் காலத்துல நடந்த சம்பவம். ஒரு தடவை வந்து அபூ சயீத் அல் குத்ரி தான் இதை அறிவிக்கிறாரு. அபூ மூசா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி சபைக்கு பதறி போய் ஓடி வர்றாரு. மக்கள்லாம் ஒரு சபையில உட்கார்ந்து இருக்கிறாங்க, மார்க்க மார்க்க விஷயங்களை பேசுவதற்காக ஒரு அமர்வுமாய் உட்கார்ந்துருக்காங்க. அந்த சபைக்கு அபூ மூசா என்று சொல்லக்கூடிய ஒரு ச ஒருத்தர் வந்து ஓடி வர்றாரு. ஓடி வந்து பதறி போய் வந்த உடனே மக்கள் அங்கே என்ன ஆச்சு என்ன விஷயம்னு கேட்ட உடனே, இப்படி நான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்க்கறதுக்கு போனேன், அவங்க என்ன அழைச்சிருந்தாங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்திக்க சென்றேன். அங்க போய் மூன்று தடவை சலான் சொன்னேன். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வீட்டுக்கு வீட்டுலயோ அவங்க இந்த பகுதியிலயோ வெளியே நின்று சலான் சொல்றாங்க. மூணு தடவை சலான் சொன்ன பிறகும் உமர் அவர்கள் வந்து ரிப்ளையே பண்ணல, பதில் சலாமே சொல்லல. நான் என்ன பண்ண, திரும்ப வந்துட்டேன். ரசூல்லா இப்படிதான் வழிகாட்டி தந்திருக்கிறார்கள் என்ற செய்தி எனக்கு தெரியும், அதனால நான் திரும்ப வந்துட்டேன். திரும்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன அழைச்சாங்க, இன்னொரு தடவை அழைச்சி உன்னை நான் வர சொன்னோம்ல, ஏன் வரலன்னு என்ன கண்டிச்சாங்க. அப்ப நான் இப்படி சொன்னேன், நான் வந்தேன், மூன்று தடவை சலான் சொன்னேன், பதிலே வரல, அதனால திரும்ப வந்துட்டேன். ரசூல்லா நம்ம எனக்கு இப்ப நமக்கு இப்படிதான் வழிகாட்டி இருக்கிறார்கள், அந்த செய்தியை நான் கேட்டிருக்கேன் என்று சொல்லி உமர் அவர்கள்ட்ட சொன்னேன். ஆனா உமர் கேட்கல. அதற்கு சாட்சி கொண்டு வா, ரசூல்லா சொன்னாலும் அதை சொன்னதுக்கான சாட்சி இருக்குதா, அதை கொண்டு நம்ம ஆலிம்சா சொன்னா சொன்னது கரெக்டா தான் இருக்குன்னு கேட்டு போறோம்ல, அந்த மாதிரி உமர் இருக்குல்ல. ரசூல்லா சொன்னான்னு சொன்னா கூட சொன்னார் சொன்னா கூட அதுக்கு சாட்சி இருக்கா, கொண்டு வந்தாதான் நம்புன்னு சொல்றாங்க. அதனால யாராவது சாட்சி இருக்கிறீங்களா, ரசூல்லா சொன்ன செய்தி யாராவது கேட்டிருக்கீங்களா என்று சொல்லி அந்த சபையில அபு மூசா அவர்கள் வந்து கேட்கிறாங்க. கேட்ட உடனே அந்த இடத்துல வந்து உபை பின் கப கஅப் என்று சொல்லக்கூடிய அந்த சஹாபி என்ன சொல்றாரு, இந்த சபையில ஒருத்தர் ரொம்ப சிறிய வயது உள்ள ஆள் இருக்காரு, அவர் எல்லா செய்தியும் தெரிஞ்ச மனிதர், அவரை நீங்க கூட்டிட்டு போங்க, அவர் சாட்சி சொல்லுவாரு என்று சொல்றாரு. அந்த அந்த சாட்சி வேற யாரும் இல்லை, இந்த செய்தியை சொல்லக்கூடிய அபு சயீத் என்று சொல்லக்கூடியவர் தான் ரசூல்லாட்ட இருந்து கேட்ட சாட்சி. அப்ப அவங்க போய் சொன்னதாக இந்த செய்தியை பார்க்க முடியுது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பகுதிக்கு நீங்கள் சென்றீர்கள் என்று சொன்னால் மூன்று தடவை சலான் சொல்ல வேண்டும். சலான் சொன்ன பிறகும் பதில் வரவில்லை என்று சொன்னால் அந்த இடத்திலிருந்து நகர்ந்து விட வேண்டும் என்ற செய்தியை நம்ம அந்த சம்பவங்கள்ல பார்க்க முடிகிறது. இப்ப இதை நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும். நம்ம ஒரு வீட்டுக்கு, நம்ம வீடு அல்லாத எந்த ஒரு வீட்டுக்கு போனாலும் உறவினர் வீடா இருக்கும், அந்த வீடா இருந்தா கூட நமக்கு தெரிஞ்ச ஆள் வீடு தானே, மாமா வீடு தானே, குட்டியாப்பா வீடு தானே, சொந்தக்காரங்க வீடு தானேன்னு சொல்லிட்டு நம்ம நினை நினைச்ச மாதிரி உள்ள போயிடக்கூடாது. வெளியே நின்று அனுமதி பெறணும். நான் உள்ள வரலாமா, நான் நாள் வந்திருக்கிறேன், நான் வரலாமா, எதுக்காக வந்திருக்கிறேன் அப்படின்னு கேட்கணும். அவங்க பதில் அங்கிருந்து வரணும். அதுக்கு பிறகு உள்ள போகும்போது சலான் சொல்லிட்டு உள்ள போகணும். அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சலான் சொல்லி கொண்டு உள்ளே செல்ல வேண்டும். இது இஸ்லாமிய மார்க்கம். ஒரு பகுதிக்கு ஒரு வீட்டிற்கு செல்லும் பொழுது நாம பேண வேண்டிய நடைமுறையாக நமக்கு விளக்கி காட்டுகிறது. அதே மாதிரி ஒரு சபைக்கு நம்ம போற, மக்கள் அமைந்திருக்கக்கூடிய சபை, ஒரு மீ ஒரு ப்ரோக்ராம் நடக்குது, ஒரு மசூரா நடக்குது, ஒரு பயா நடக்குது, அங்க மக்கள்லாம் அமர்ந்திருக்கிறாங்க. அந்த மக்கள் அமர்ந்திருக்கக்கூடிய பகுதிக்கு நம்ம போறோம். அங்க வாசல் கிட்ட உட்கார்ந்துருப்பாங்க, இல்லைன்னா நெருக்கி பிடிச்சிட்டு உட்கார்ந்துருப்பாங்க. ஃப்ரண்ட்ல இடம் நிறைய கிடக்கும், பேக்ல நெருக்கி பிடிச்சி உட்கார்ந்துருப்பாங்க. வெளியே வரக்கூடிய ஆளுக்கு உள்ள வர முடியாது. என்ன பண்ணணும்? இடம் கொடுக்கணும்.
பல பேருடைய நிலைமையை பார்த்தோன்னா சுத்தி உட்கார்ந்துருப்பாங்க, ரெண்டு பேரும் வாசல் நடையில உட்கார்ந்துருப்பாங்க. ஒரு ஆள் அப்பதான் வந்திருப்பாரு, அவர் வந்திருக்கிறாரு, உள்ள போய் உட்காரட்டும்னு இடம் கொடுக்க மாட்டேன், வேணும்னே ரெண்டு பேரும் இடிச்சுட்டு உட்காந்து அவன் நிக்கட்டும், கொஞ்ச நேரம் நின்றுட்டு வரட்டும், லேட்டா தானே வந்து, இப்படி நினைக்க கூடாது. அப்படி வந்தார் என்று சொன்னால் அவங்களுக்கு நம்ம நகர்ந்து இடமளிக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதை திருமறை குர்ஆன்ல நமக்கு சொல்லி காட்டு, யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா கீல லக்கும் தஃபஸ்ஸஹு ஃபில் மஜாலிசி ஃபஃப்ஸஹு யுஃப்ஸஹில்லாஹு லக்கும். நீங்கள் நம்பிக்கை கொண்டவர்களே, சபைகள்ல யாராவது வந்தார் என்று சொன்னால், பிறர் வந்தார் என்று சொன்னால் அவர்களுக்கு நீங்கள் இடமளியுங்கள் என்று கேட்டால் நீங்கள் இடமளியுங்கள். அவர்கள் உங்களுக்கு நீங்க இடமளித்தால் அல்லாஹ் உங்களுக்கு இடமளிப்பான். நாம அவருக்கு இடமளிச்சோம்னு சொன்னா அல்லாஹ் நமக்கு இடமளிப்பான். இதா கீழ் அன்சுர் இதா கீழ் அன்சுசு பொன்சுசு எர்ஃபைல்லாஹுல்லதீன ஆமனு மின்கும். உங்களில் நம்பிக்கை கொண்டோருக்கும் கல்வி வழங்கப்பட்டோருக்கும் அல்லாஹ் பல தகுதிகளை வழங்குவான். நீங்கள் செய்வதை அல்லாஹ் நன்கு அறிந்தவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். அப்ப நம்ம இப்ப இருக்கக்கூடிய ஒரு சபையில மக்கள்லாம் அமர்ந்திருக்கக்கூடிய இடத்துல வந்து ஒருத்தர் புதுசா வந்தாருன்னு சொன்னா இடத்த நம்ம கொஞ்சம் ஒதுக்கி அவருக்கு உட்கார்றதுக்கு கொடுக்கணும். அவர் உட்காரக்கூடாதுன்னு சொல்லி நம்ம நெருக்கி பிடிச்சிட்டு அவரை நிக்கவே வச்சிடக்கூடாது. நம்ம இடம் கொடுத்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் நமக்கு இடம் தருவான் என்று சொல்லி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். ஆனா அதே நேரம் ஒருத்தர் வர்றாரு, வரக்கூடிய ஆள் ஒரு பெரிய மனிதரா இருப்பாரு, கொஞ்சம் வசதியான ஆளா இருப்பாரு, செல்வாக்கு உள்ள ஆளா இருப்பாரு, நிறைய செய்யக்கூடிய ஆளா இருப்பாரு. அப்படிங்கிறதுக்காக வேண்டி உட்கார்ந்துருக்கிற ஆள்ல யாரு ஒரு பாவப்பட்டவன், யாரு இவன், இவன் வசதி இல்லாதவன், இவன் அந்த அளவு முக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டு அவனை எழுப்பி விட்டுக்கிட்டு இவரை உட்கார வைக்க கூடாது. இதை வந்து ரசூலா தடுத்திருக்கார். ஒரு மனிதர் வந்து அமர்ந்திருக்கக்கூடிய இடத்திற்கு இன்னொருத்தர் வர்றாரு, இருக்கக்கூடியவரை எழுப்பி விட்டு அவரை உட்காருங்கள் என்று அவருக்கு இடமளிப்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருக்கிறார்கள். இது இப்னு உமர் அவர்கள் வந்து இதை அறிவிக்கிறாங்க. புகாரில பதிவு செய்யப்பட்ட ஆறாயிரத்தி இருநூத்தி எழுபதாவது ஹதீஸா பதிவு செய்யப்பட்டது. அப்ப நம்ம இருக்கக்கூடிய பகுதிக்கு இது நிறைய நடக்குது, நம்ம பார்த்திருப்போம். சேர்ல வரிசையா உட்கார்ந்துருப்பாங்க. ஒரு பெரிய மனுஷர் வந்துட்டாருன்னு சொன்னா இருக்கிற ஆளை பார்ப்பாங்க, யாரு எழுப்பக்கூடிய ஆளு, நீ கொஞ்சம் எந்திரிச்சுக்கணும், அவர் உட்காரட்டும் அப்படி. அவருக்கு ரொம்ப கஷ்டம், ஏன்டா வந்து உட்கார், இதுக்கு வேண்டி என்ன பண்ணுவாங்க, சேர் போட்டு ஃப்ரெண்ட்ல உட்கார சொன்னா வந்து உட்கார மாட்டாங்க. யாராவது வருவாங்க, நம்மளை எழுப்பி விட்டுட்டா நமக்கு அசிங்கம். இவன் எழுப்பி போனோன்னா அங்கிருந்து நாலு பேர் சிரிப்பாங்க, இது தேவையா உனக்கு, முதல்ல சொன்னோம்ல அங்க போய் எதுக்கு உட்கார்ந்து, இந்த மாதிரி நிலைமைக்கு அந்த மனிதரை ஆளாக்கி விடக்கூடாது, கஷ்டப்படுத்தி விடக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கக்கூடிய சபையில வந்து ஒருத்தரை எழுப்பி விட்டு பிறரை அமர செய்வதை வந்து தடுத்திருக்கிறார்கள் என்று நம்ம அந்த செய்தியிலிருந்து பார்க்க முடியுது. அதே நேரம் ஒரு இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கிறோம் எல்லாரும், திடீர்னு ஒருத்தருக்கு ஒரு இயற்கை தேவையோ ஒரு அவசரமோ எந்திரிச்சு வெளியே போயிடுறாரு. வெளியே போனதுக்கு அப்புறம் அவர் போற டைம்ல இன்னைக்கு போகும்போதே யாரா உட்கார்ந்துடக்கூடாதுன்னு ஒரு ஒரு சீப்பையோ ஒரு கர்ச்சீப்பையோ போட்டுட்டு போக வேண்டிய நிலைமை பார்க்க, துண்டு போட்டு இடம் பிடிக்க வேண்டியது. அப்படி போட்டுட்டு போனா கூட அந்த கர்ச்சீப்பை தூக்கி ஓரமா தூக்கி போட்டு வந்து உட்கார்ந்துடும். இது நிறைய இடங்கள்ல நடக்குது. இந்த மாதிரி செய்வது வந்து மார்க்கத்துல கூடாது, இதுவும் தடுக்கப்பட்டது. ஒரு இடத்துல வந்து ஒருத்தர் அமர்ந்திருக்கிறான்னு சொன்னால் சொன்னால் ரசூலுல்லாஹ் இதை அறிவிக்கிறார், மண் மண் காம மின் மஜ்லிசிஹி, ஒரு மஜ்லிஸ்ல சும்மா ரஜ இலைஹி ஒகுவல் ஹக்கு பிஹி, ஒருவர் அமர்ந்திருந்த இடத்திலிருந்து அவர் எழுந்து சென்று விட்டு திரும்ப அவர் வந்தார் என்று சொன்னால் அந்த இடம் அவருக்கு உரியது, நீங்க அவர்கிட்டயே அந்த இடத்தை கொடுத்துடணும், அவர் உட்கார அனுமதிக்க வேண்டும் என்று ரசூலுல்லாஹ் சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. அப்ப ஒருத்தர் அமர்ந்திருக்கக்கூடிய சபையில அமர்ந்திருக்கிறாரு, ஒரு போன் வந்து எந்திரிச்சு போவாரு, திரும்ப வந்து பார்த்தா வேற ஆட்கள் உட்கார்ந்துருப்பாங்க, நீங்க பேக்ல அங்க இடம் இருக்கு அங்க போயிருங்க அப்படின்னு அனுப்பி விடக்கூடாது. இது வந்து மார்க்கம் தடுத்திருக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி செய்யக்கூடாது. ஒருத்தர் அமர் அவர் திரும்ப வரலையா, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கிறோம், வரவில்லை என்று சொன்னால் அதுல அமரலாம், இல்லை என்று சொன்னால் அது அவருக்குரிய இடம். அவர் நம்ம நிறைய நம்ம மீட்டிங்கு, சில மசூராக்கள், சில பொதுக்குழுக்களுக்கெல்லாம் போனோம்னு சொன்னா இது நிறைய நடக்கும். ஃபர்ஸ்டே வந்து ராத்திரியே வந்து தங்கி இருந்து இடம் பிடிச்சி போட்டு பேக்கெல்லாம் வச்சுட்டு உட்கார்ந்துருப்பாங்க. ஏதாவது அவசரத்துக்கு வெளியே போயிட்டு வந்தா லேட்டா வரக்கூடிய அந்த பேக்கை தூக்கி ஓரமா வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருப்பான். அவர் நம்ம எந்த இடத்துல இருந்தோம், எங்க இருந்தோம், எங்க பேக் வச்சுனே தெரியாம முழிச்சிட்டு இருப்பாரு. அவர் இடம் போனது கூட பரவாயில்ல, இந்த பேக்கை காணலே தேடக்கூடிய நிலைக்கு ஆளாக்கி விட்டுருவாங்க. இப்படி செய்வது வந்து தடுக்கப்பட்டது. ஒரு சபையில் அமர்ந்திருப்பவருக்கு அந்த இடம் தான் அந்த சொந்தமானது. அவர் வெளியே போயிட்டு திரும்ப வர வந்தாலும் அந்த இடத்த அவருக்கு கொடுக்க வேண்டியது ஒரு மூமினுக்கு, ஒரு இறை நம்பிக்கையாளருக்கு அது கடமையா இருக்கிறது. மார்க்கம் அதை தான் வலியுறுத்துகிறது என்று விளங்கிக் கொள்ளலாம். அதே மாதிரி வந்து ஒரு சபையில் அமர்ந்திருக்கிறோம், அந்த சபையில வந்து எந்த ஒரு செயலை செய்தாலும் அதை வலப்புறமாக தான் நம்ம செய்யணும். அதே அது அதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வழிகாட்டி தந்திருக்காங்க. நாம செய்யக்கூடிய செயலை வந்து வலது சைடாக நம்ம அந்த இடத்துல உட்கார்ந்துருக்கோம், திடீர்னு எல்லாருக்கும் ஸ்நாக்ஸ் தர்றாங்க, சாப்பாடு ஏதாவது தர்றாங்க, ஏதாவது நொறுக்கு தீனி தரும் பொழுது அதை நம்ம முதல்ல யாருக்கு கொடுக்கும் முதல்ல எங்கிருந்து தொடங்கணும்னு சொன்னா வல வலது சைடாக தான் தொடங்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ச ஒரு சபையில உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்போ வந்து அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து அவங்க வீட்டுல வளர்த்த ஆடு அது வந்து அதுல இருந்து பால் கறந்து ரசூல்லாட்ட கொண்டு ஒரு சொம்புல கொண்டு கொடுக்குறாங்க, பாத்திரத்துல கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே ரசூல்லா அந்த பாலை அவங்க குடிச்சு கொண்டு அதை எடுக்கிறாங்க. பாலை குடித்துட்டு சொம்பை திரும்ப எடுத்த உடனே பக்கத்துல வலது சைடுல பார்த்தா ஒரு கிராமவாசி உட்கார்ந்து, பெரிய முக்கியத்துவம் இல்லாத ஒரு மனிதர் உட்கார்ந்துருக்கிறாரு. இடது சைடுல அபூபக்கர் அவர்கள் உட்கார்ந்துருக்கிறாங்க, வேற வேற முக்கியத்துவமான சஹாபாக்கள்லாம் உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்ப உமர் அவர்கள் இருக்கிறாங்க. ரசூல்லா பாத்திரத்தை த பாலை குடிச்சுக்கிட்டு எங்க கிராமவாசியை கொண்டு கொடுத்துருவாங்களோ என்று அஞ்சு போய் உமர் அவர்கள் சொல்றாங்க, யார சொல்லா அபூபக்கர்ட்ட கொடுங்க, அபூபக்கர் இருக்கிறாங்க அப்படின்னு ஞாபகப்படுத்துறாங்க. ஆனா ரசூல்லா என்ன பண்றாங்க, அபூபக்கர்ட்ட கொடுக்கல, அந்த கிராமவாசிட்டு தான் அந்த பாலை குடிக்கிறதுக்கு கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு சொல்றாங்க, எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் வலது பக்கம் தான் கொடு செய்யணும், வலது பக்கம் இருப்பவருக்கே நீங்க முன்னுரிமை கொடுங்க என்று சொல்லி, அவர் யாரா வேணாலும் இருக்கட்டும், ஒரு சின்ன சிறுவர், ஒரு இன்னொரு சம்பவத்தை ஒரு சிறுவர் உட்கார்ந்துருப்பாரு, அப்ப சிறுவருக்கு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்குறாங்க. இப்ப சிறுவரோ முக்கியத்துவம் இல்லாத ஆளோ ஏழையோ ஒரு பாமரனா இருந்தாலும் சரி, நாம வந்து வலது பக்கம் யார் இருக்கிறாரோ அவர்கிட்ட தான் நம்ம அந்த உணவை கொடுக்கணும். எந்த ஒரு பொருளை கொடுக்கறதா இருந்தாலும் வலது பக்கமாக தான் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நமக்கு வழிகாட்டி தந்திருக்கார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இதுவும் சபையில வந்து நம்ம பேணப்படக்கூடிய விஷயம். இது நம்ம சபையில நிறைய பேணாம தான் இருக்கு. ஒரு சபையில வந்து ஒரு இந்த மாதிரியாக ஒரு உணவுப் பொருள் பரிமாறப்படும் பொழுது நம்ம நம்ம பார்க்கும்போது என்ன நினைக்கிறோம், யாரு மூத்த ஆளு, யாரு வந்து ஒரு வசதியான ஆள், அப்படி பார்த்து இல்லைன்னா அவர் இதாக தப்பா நினைச்சு விடுவாரோ. பசங்கள்ட்ட சாப்பாடை கொடுத்து விட்டாலும் அவன் வந்து பார்ப்பான், இவர்கிட்ட கொடுக்கணுமா அவர்கிட்ட, அவனுக்கே ஒரு கன்ஃபியூஷன், இவர்கிட்ட கொடுத்தா அவர் வந்து கோவப்பட்டுருவாரோ, அவர்கிட்ட கொடுத்தா இவரு கோவப்பட்டு, இப்படி நினைக்கக்கூடிய நிலைமை இருக்கு. அப்ப அந்த பசங்களுக்கு அந்த பிள்ளைகளுக்கு நம்ம என்ன சொல்லி அதை பிராக்டிஸ் பண்ணணும், ஒரு சபையில நீ உணவை பரிமாற போனா வலது பக்கமா ஆரம்பிக்கணும், அது யாரா வேணாலும் வலது பக்கம் இருக்கட்டும் என்று சொல்லி அவர்களுக்கு வழிகாட்டுதலே வந்து இஸ்லாம் சொல்லக்கூடிய அடிப்படையில் நம்ம விளக்க வேண்டும். இது ஒரு சபையில பேணக்கூடிய விஷயங்களும் ஒன்று. அதே மாதிரி இன்னொரு பழக்கம் நம்ம மக்கள்கிட்ட இருக்கு. ஒரு சபையில இருந்தாங்கன்னு சொன்னா திடீர்னு பார்த்தா ரெண்டு பேர் தனியாக பேசுவாங்க. அவங்களுக்குள்ள ஏதாவது ரகசியம், அந்த ஒரு அஞ்சு பேர் இருக்கிறாங்கன்னு சொன்னா திடீர்னு ஒருத்தரை கூப்பிட்டு போய் இன்னொருத்தருக்கு பேசிட்டு இருப்பாரு. இது வந்து மார்க்கத்துல வந்து தடுக்கப்பட்ட ஒரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார்கள், நீங்கள் மூன்று பேர் இருக்கிறீங்க, நீங்க ஒரு சபையில மூன்று பேர் இருக்கிறீங்க, அந்த மூன்று பேர்ல வந்து இரண்டு பேர் மட்டும் தனியாக போய் ரகசியம் பேச பேச வேண்டாம், மக்களுடன் கலக்கும் வர. எல்லா மக்களும் வந்து எல்லாரும் சேர்ந்ததுக்கு அப்புறம் என்ன நீங்க ஒரு பெர்மிஷன் கேட்டு நாங்க ரெண்டு கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு போய் பேசலாம். இல்லாம நீ ஒரு மூணு பேர் இருக்கிறீங்கன்னு சொன்னா அதுல ரெண்டு பேர் வந்து தனியா போய் வந்து ரகசியம் பேசக்கூடாது, அது மூன்றாவது நபரை வருத்தமடைய செய்யும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரகசியம் பேசுவது வந்து ஒருத்தரை தனியா விட்டு ரெண்டு பேர் பேசுவதை தடுத்திருக்கிறார்கள் என்பதை இந்த செய்தி வழக்கு. இது வந்து அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து அறிவிக்கிறாங்க. இது புகாரில ஆறாயிரத்தி இருநூத்தி தொண்ணூறாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டது. ஒரு ஆளை பத்தி பேசுறதா இருந்தா அங்கன வச்சே பேசுறோம், விலகி போய் நின்று அவரை பத்தி பேசுறதை வந்து மார்க்கம் தடுத்திருக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை வந்து ரொம்ப கோபத்தோடலாம் கண்டிச்சிருக்கிறாங்க. கண்ணம் சில நேரங்கள்ல ரசூலுல்லாஹ்வுக்கு வந்து கண் கண்கள் சிவக்கும், முகம்லாம் சிவக்கும். அந்த மாதிரியான சம்பவங்கள் இதுவும் ஒண்ணு. இந்த மாதிரி தனியா ஒருத்தரை விட்டுட்டு இன்னொருத்தர் போய் பேசுறது. ஒரு தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்துல ஹுனைன் போர்க்களத்துல கிடைத்த செல்வங்களை ரசூல்லா பங்கு வச்சு மக்களுக்கு கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும் பொழுது ஒரு அன்சாரி தோழர் ஒருத்தருக்கு வந்து அதுல திருப்தி இல்லை, இது அநீதியான பங்கீடு, இது ஷேர் பண்ணது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறாரு. வெளியே போய் இன்னொருத்தர்கிட்ட போய் பேசிட்டு இருக்கிறேன். இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காதுல வந்து ஒருத்தர் ஒரு த ஒரு சகோதரர் வந்து ஒரு தோழர் வந்து தெரிவிக்கிறார், இப்படி பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசின உடனே ரசூலுல்லாஹ்வுக்கு முகம்லாம் சிவக்கு. மூசா நபி காலத்துல அந்த மக்கள் மூசாவை எப்படி புண்படுத்தினார்களோ அதை விட மோசமா என்ன புண்படுத்திட்டீங்க என்று சொல்லி ரசூலுல்லாஹ் அந்த கண்கள் சிவக்க கோவப்பட்டதாக இந்த செய்தியை பார்க்க முடியுது. அப்ப சபைகள்ல வந்து நம்ம இருக்கிறோம்னு சொன்னா எந்த ஒரு செய்தியை பேசுறதா இருந்தாலும் அந்த இருக்கிற மக்களோடு சேர்ந்து பேசக்கூடியவர்களா இருக்கும். தனியாக வந்து ஒருத்தரை இழுத்துட்டு போய் பேசுறது வந்து மார்க்கம் வந்து தடுக்க தடுத்திருக்க காரியம். ஆனால் மக்கள் நிறைய வந்துட்டாங்க, இவருக்கும் பேசுறதுக்கு ஆள் கிடைச்சிருக்குன்னு சொன்னா அவரு பேசுற நம்மளும் பேசுறதுன்னு சொல்லி பேசிக்கலாம். அப்போ வந்து அது தடுக்கப்பட்டதா ஆகாது என்பது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இந்த செய்திகள்ல இருந்து பார்க்க முடியும். சபைகளில் பேண வேண்டிய செய்திகள் வந்து இவ்வளவு நம்ம பகிர்ந்து நிறைய செய்திகள். அதே மாதிரி பெண்கள் இருக்கக்கூடிய சபைக்கு வந்து ஆண்கள் செல்லக்கூடாது. பெண்கள் தனியா இருக்கிறாங்களா அந்த பகுதிக்கு வந்து ஆண்கள் போகக்கூடாது என்று ரசூலா தடுத்திருக்கிறாங்க. அது கணவன் வீட்டாரா இருந்தாலுமா என்று கேட்கும் பொழுது அவங்களா இருந்தால் கூட ஆண்கள் வந்து பெண்கள் இருக்கக்கூடிய தனியா இருக்கக்கூடிய பகு பகுதிக்கு செல்லக்கூடாது என்று ரசூலுல்லாஹ் தடுத்திருக்கிறார்கள். தீய சபைக்கு நீங்கள் செல்லக்கூடாது. தீய விஷயங்கள், மார்க்கத்திற்கு முரணான விஷயங்கள், குர்ஆன் ஹதீஸுக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள் பேசக்கூடிய சபையா இருந்ததுன்னா அந்த இடத்துல நீங்க புறக்கணிங்க, அமராதீங்க. சைத்தான் உங்களை வந்து கவனத்தை சிதைச்சு உட்கார வச்சுட்டா கூட உங்களுக்கு ஞாபகம் வந்துட்டுன்னா அந்த இடத்தை விட்டு விலகி விடுங்கள் என்று ரசூலுல்லாஹ் தடுத்திருக்கிறார்கள். அதே மாதிரி நல்ல சபைகள், மார்க்கத்தை பற்றி பேசக்கூடிய சபைகள், குர்ஆன் ஹதீஸை பற்றி சொல்லக்கூடிய சபைகள், அதுல நம்ம போய் அமர்ந்தோம்னா அது நான் நாளை மறுமையில வந்து நமக்கு நன்மை தரக்கூடிய செய்தியாக இருக்கும் என்பதையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய ஹதீஸ்களில் நாம பார்க்க முடிகிறது. இதையெல்லாம் நாம வந்து ஒரு சபையில ஒரு பகுதிக்கு சென்றால் நாம பேண வேண்டிய நடைமுறைகள், வழிமுறைகளாக இருக்கிறது. அதே மாதிரி ஒரு சபையிலிருந்து நம்ம விலகுறோம், அங்கிருந்து கிளம்புறோம் என்று சொன்னால் இறுதியாக ரசூலுல்லாஹ் என்ன